கனடாவில் குடும்ப வைத்தியர்களின் குற்றச்சாட்டு ஒவ்வொரு நோயாளிக்கும் நூறு டொலர். கனேடிய ஒன்டாரியோ மாகாணத்தின் பெலிவெல் பகுதி குடும்ப மருத்துவர்கள் போதிய அளவு சம்பளம் வழங்கப்படவில்லை என்று குற்றம் சுமத்தியுள்ளனர். ஏற்கனவே கனேடிய சுகாதாரத்துறையில் பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ள நிலையில் குடும்ப மருத்துவர்களின் குற்றச்சாட்டு மேலும் நிலைமைகளை மோசமடைய செய்யும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நோயாளி ஒருவருக்கு முப்பத்தொன்பது டொலர்கள் வழங்கப்படுவதாகவும் உண்மையில் ஒரு நோயாளிக்கு நூறு டொலர்கள் வழங்கப்பட வேண்டும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். போதிய அளவு ஊதியம் வழங்கப்படாத காரணத்தால் மருத்துவர்கள் குடும்ப நல மருத்துவ சேவையிலிருந்து விலகினால் அது பாரதூரமான பிரச்சனையாக மாறும் என்றும் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தாங்கள் வழங்கும் தனியார் மருத்துவ சேவைகளின் ஊடாகவே தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடிவதாகவும் அரசாங்கத்தால் வழங்கப்படும் கொடுப்பனவு போதுமானது அல்ல என்றும் மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.